திருவெம்பாவை பாடல் எண் பத்தொன்பது. உங்கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பழம் சொல் புதுக்குமெம் அச்சத்தால் எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போம் கேள். எம் கொங்கை நின் அன்பரல்லாதோர் தோள் சேரற்க, எம் கை உனக்கல்லாது எப்பணியும் செய்யற்க, கங்குல் பகலெம் கண் மற்றொன்றும் காணற்க, இங்கு இப்பரிசே எமக்கு எம்கோன் நல்குதியேல் எங்கெழிலன் ஞாயிறு எமக்கேலோர் எம்பாவாய். எங்கள் இறைவா, நாங்கள் உனக்கே அடைக்கலம். உம்மிடம் ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். உன் கையில் உள்ள பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்ற வார்த்தையை மாற்றி அமைக்க அருள் செய். எங்களுடைய மார்பகங்கள் உன்மேல் அன்பில்லாதவர்களை தழுவாது. எங்கள் கைகள் உனக்கு மட்டுமே தொண்டு செய்யும். எங்கள் கண்கள் உன்னை தவிர வேறு எதையும் பார்க்காது. இத்தகைய நிலையில் இறைவா, எங்களுக்கு நீ அருள் புரிந்தால் சூரியன் எந்த திசையில் உதித்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் கவலை கொள்ள மாட்டோம் என்று திருவெம்பாவையின் பத்தொன்பதாவது பாடலில் மாணிக்க வாசகர் பாடியிருக்கிறார்.